கோயம்புத்தூர் வெள்ளலூர் மக்களுக்கு முதற்கண் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து எங்களோட 50 வருஷம் எங்களோட பொன்விழா ஆண்டு வந்து எங்களோட கார்த்திகேயன் தீர்த்த காவடி பண்டு. இவங்க சுத்தி நிற்கிறவங்க அத்தனை பேரும் எங்க குடும்ப உறுப்பினர்கள் தான். கிட்டத்தட்ட 1974ல ஆரம்பிச்சது. திரு சுங்கம் VI Veerappathevar அவர்களால் ஆரம்பிச்ச இந்த பண்டு கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக எல்லா ஊர்ல இருந்தும் வந்து அவங்கவங்க வந்து ஒரு ஒரு சேர மக்களா இன்னைக்கு வரைக்கும் ஒண்ணு சேரா இருக்கும். இந்த பண்டோட சிறப்பு என்னன்னா, நம்ம காவடி வந்து நம்ம 15 நாளைக்கு முன்னாடியே முத்திரிச்சிருவோம். முத்திரிச்சு எல்லா வீட்டுக்கும் படி விளையாட போவோம். படி விளையாட போனோம், நிறைய பேர்த்தோட கோரிக்கையை வந்து முருகன் நிறைவேற்றிருக்காரு. அது வந்து பண்டோட பெரிய சிறப்பு. அது முருகன் வந்து அவங்க எல்லாத்துக்கும் கொடுத்த பெரிய பாக்கியம். கிட்டத்தட்ட வந்து பழனியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3 நாள் பெரிய திருவிழா மாதிரி எடுத்து நாங்க பண்றோம். கிட்டத்தட்ட அங்க வந்து ஒரு 5 நேர சாப்பாடு, வழி சாப்பாடு பாத்தீங்கன்னா 5 நேர சாப்பாடு, இந்த மாதிரி வந்து ஒரு கிட்டத்தட்ட நம்ம ஒரு 15 நாள் வந்து இது ஒரு பெரிய திருவிழாவாவே நாங்க கொண்டாடிட்டு வரோம். இது இன்னைக்கு வரைக்கும் சிறப்பா நடக்கணும். இது 75வது வருஷத்துக்கு போகணும், 100வது வருஷத்துக்கு வரணும். இங்க சுத்தி இருக்கவங்க அத்தனை பேர்த்தோட ஃபேமிலியும் ஒரு ஃபேமிலியா இருந்தவங்க இன்னைக்கு வந்து 1 2 ஆகுது, 2 3 ஆகுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 150 குடும்பமா இருக்கும். இன்னைக்கு 150 குடும்பம் பாத்தீங்கன்னா வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து வராங்க, வெவ்வேறு ஊர்ல இருந்து வராங்க. எல்லாமே ஒன்னா சேர்ந்து முருகனை வந்து வழிபாடு செய்யறோம். அது வந்து முருகன் அருளால் எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பா இருக்கு. அன்னதானம் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 பேர்த்துக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு சாயந்தரம் வந்து நம்ம தேனீஸ்வரர் கோவில்ல இருந்து ஊர்வலம் சுத்தி வராங்க. ஊர்வலம் சுத்தி வந்து அன்னைக்கு நைட்டும் அன்னதானம் இருக்கு. நாளைக்கு இப்ப தீர்த்த காவடி எடுத்துட்டு வந்து ஊர்வலம் சுத்தி வரோம். வந்து லாஸ்ட் தலைவர் திரு கருப்பன்றையா வீட்டுல வச்சுட்டு முடிஞ்சதுக்கு பின்னாடி அன்னதானம் இருக்கு. பழனியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5 நேரம் சாப்பாடு, கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் சாப்பிடக்கூடிய அன்னதானமும் அங்க நம்ம செஞ்சுட்டு தான் வரோம். கீதா பச்சன் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ நம்ம ஒரு வார்த்தை தான் இந்த மாதிரி நாங்க ஃபங்க்ஷன் வைக்கிறோம்னு சொன்னோம். அவங்களே வாலண்டரியா நாங்க வந்து இதுல நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம், எங்களுக்கும் முருகனை பத்தி துதி பாடணுங்கிற அதுவும் அவங்க ரொம்ப விருப்பமா இருந்தாங்க. அவங்களோட பஜனும் பாத்தீங்க அப்படின்னா மக்களை வந்து சிறப்பிச்சுட்டு இருக்காங்க. கீதா பஜனுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றிங்க.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.